TubeTamil வணக்கம். மூன்று முக்கிய ஹமாஸ் தலைவர்களை தாம் ஒழித்து கட்டிவிட்டதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. அதை தொடர்ந்து கட்டார் நோக்கி பேச்சுக்களுக்காக புறப்பட்டிருப்பதாகவும் கூறியிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினுடைய கடற்படை commander Ramzi Ramadan Abdul Ali Salah கொல்லப்பட்டதாகவும் அவரோடு மற்ற இருவர் ஹமாஸ் அமைப்பினுடைய கிரைனைட் மோட்டார் பிரிவை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கின்றது. இப்போது கிடைத்த முக்கிய செய்தி, இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுக்கள் எதிர்பார்த்தபடி முறிவடைந்திருக்கின்றது. முடிவுகள் எதுவும் இல்லாமல் குழம்பி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து என்ன தாக்குதல்கள் நாலாபுறமும் ஆரம்பித்திருக்கின்றன. ஹவுதி, லெபனான் போன்ற இடங்களில் இப்பொழுது குண்டுகள் வெடித்துக் கொண்டிருக்கின்றன. ஹமாஸ் இஸ்ரேல் இருவரும் சமரசம் காணும் இடத்தில் இல்லாமையே பேச்சுக்கள் முடிவின்றி நிறைவடைந்துள்ளதற்கான காரணமாகும். இதற்குள் ஏமன் துறைமுகத்தின் மீது இஸ்ரேல் மோசமான தாக்குதல்களை தொடுத்திருக்கின்றது. ஏமனில் இருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை தாக்குதல்கள் தொடர்ந்து இடம்பெற்றதை தொடர்ந்து இஸ்ரேலினுடைய பதிலடி இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. அதேவேளை லெபனான் மீதும் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இவை புதிய அலை வரிசை தாக்குதல்களாக இருக்கின்றன. கிழக்கு லெபனானில் இஸ்ரேலிய விமானங்கள் தொடர் தாக்குதல்களை நேற்று மாலை நடத்தி இருக்கின்றன. இந்த நிலையில் ஹவுதி ஆயுததாரிகளினுடைய தாக்குதலில் கிரேக்க வர்த்தக கப்பல் ஒன்று பாதிப்படைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த முறிவிற்கும் தாக்குதல்களுக்கான காரணங்கள் என்ன என்பது தெரியவில்லை. ஹமாஸ் அமைப்பினுடைய கடற்படை commander Ramzi Ramadan Abdul Ali Salah கொல்லப்பட்டதாகவும் அவரோடு மற்ற இருவர் ஹமாஸ் அமைப்பினுடைய கிரைனைட் மோட்டார் பிரிவை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கின்றது. மூவருடைய மரணங்களை இஸ்ரேல் உறுதி செய்தாலும் கூட சர்வதேச அளவில் அது உறுதி செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்புடன் பேச்சுக்களை நடத்துவதற்காக இஸ்ரேலிய தூதுக்குழு இப்பொழுது கட்டார் நோக்கி புறப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இந்த பேச்சுவார்த்தைகளிலே இந்த யுத்த நிறுத்தத்தை தங்களுடைய நாட்டு பணைய கைதிகளை மீட்பது வரை பயன்படுத்தலாம் என்றும் இது 60 தினங்கள் கொண்டது என்றும் இஸ்ரேல் கூறுகின்றது. ஆனால் அப்படி அல்ல, நிரந்தரமான யுத்த நிறுத்தம் வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பு கூறுகின்றது. இந்த இரண்டுமே பிரச்சனையினுடைய மைய பொருளாக இருக்கின்றது. இந்த சிக்கல் உச்சமடைந்து வருகின்ற வேளையில் ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி கமேனியும் இப்பொழுது மக்கள் மன்றில் தோன்றி இருக்கின்ற சூழ்நிலையில் பிரிட்டனினுடைய UKTMO என்கின்ற கடல் பகுதி கண்காணிப்பு பிரிவானது ஏமன் நாட்டில் இருந்து ஏவுகணை தாக்குதல்கள் ஆரம்பித்திருப்பதாக கூறுகின்றது. ஏமனுக்கு வெளியே சுமார் 94 கிலோமீட்டர்கள் தொலைவில் இருந்து ஏவுகணை தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைன் ரஷ்யா போர்க்களமும் சூடுபிடித்திருக்கின்றது. உக்ரைன் எல்லையில் இருந்து ரஷ்யாவை ஊடறுத்து 9000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற ரஷ்யாவினுடைய பசிபிக் கடல் பிராந்தியத்திற்கான எரிவாயு கட்டமைப்பு செல்லுகின்ற கடல் படைக்கான மைய நிலையத்தின் மீது உக்ரைனினுடைய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதலை நடத்துவதாக இருந்தால் ரஷ்யாவிற்குள் ஊடுருவி சென்று ஆளில்லா விமானங்களை ஏவியிருத்தல் வேண்டும். இதனால் ஜப்பான் கடலில் இருக்கின்ற ரஷ்யாவினுடைய கடற்படையினுடைய சேவைகள் பாதிப்படைந்திருப்பதாகவும் 150வது கடற்படை இப்பொழுது எரிபொருள் எரிவாயு சிக்கலை சந்தித்திருப்பதாகவும் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக உடனடியாக மீட்பு படையினர் சென்றிருப்பதாகவும் ரஷ்ய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவு பத்திரிகையாகிய நியூயார்க் போஸ்ட் எதற்காக உக்ரைனை டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து தண்டிக்க வேண்டும், ரஷ்யாவை தண்டிக்காமல் உக்ரைனை தண்டிப்பது என்ன நியாயம் என்று கேட்டிருக்கின்றது. ஆகவே உக்ரைனுக்கு வழங்க வேண்டிய ஆயுதங்களை வழங்க வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாகும். ஆனால் அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் எத்தகைய நாடகங்களை ஆடுகின்றன என்பது இன்னொரு செய்தியில் இருந்து தெரிய வருகின்றது. ரஷ்யாவிலிருந்து புறப்பட்டு வருகின்ற ஏவுகணைகள் ஆளில்லா விமானங்களில் இருக்கின்ற மிகச் சிறந்த குறிதவறாத தாக்குதலை நடத்துவதற்கான கொம்பினன்ட்கள் என்கின்ற உபகரணங்கள் அமெரிக்காவில் இருந்து வந்ததே ரஷ்யாவிலும் இருக்கின்றது. உக்ரைனுடைய தாக்குதல் கருவிகளினுடைய கொம்பினன்ட்களும் மேட் இன் அமெரிக்காவாகத்தான் இருக்கின்றது. எனவே இந்த இரண்டு நாடுகளினுடைய போர்களையும் நடத்தி கொண்டிருப்பது அமெரிக்காவினுடைய கொம்பினன்ட்களாகவே இருக்கின்றது. இதில் 60-80% ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள் ஆளில்லா விமானங்களில் வருகின்ற கொம்பினன்ட்கள் அமெரிக்க கொம்பினன்ட்களாகவே இருக்கின்றன. ரஷ்யா மீது கடுமையான தடைகளை விதித்து இவற்றையெல்லாம் ஏற்றுமதி செய்யக்கூடாது என்று அமெரிக்கா கூறினாலும் அமெரிக்க நிறுவனங்களின் ஊடாக சீனா போன்ற நாடுகளுக்கு சென்று மூன்றாவது ஒரு நாட்டில் இருந்து அது ரஷ்யாவிற்குள் செல்லுகின்றது. எனவே தடைகளினால் எந்த பயனும் இல்லாமல் போகின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் தடைகள் மேல் தடை, 18வது தடை என்றெல்லாம் தடைகளை போட்டாலும் ஐரோப்பிய ஒன்றியம் தடைகளை போடுகின்ற பொருட்கள் எல்லாம் முன்னைய காலத்தை விட இப்பொழுது ரஷ்யாவில் சர்வசாதாரணமாக கிடைக்கின்றது. எனவேதான் தடைகள் பயனற்று போயிருக்கின்றன என்று அந்த செய்தி கூறுகின்றது. வர்த்தகம்தான் இங்கே முக்கியம் பெற்றிருக்கின்றது. ரஷ்யாவும் உக்ரைனும் போர் புரிய வேண்டும், ஆயுத விற்பனையை இரு பக்கத்தாலும் நடத்த வேண்டும் என்பதே இதனுடைய தலைமை தாற்பயம் என்பதை இந்த செய்தி காட்டுகின்றது. தடைகள் என்பது வெறும் கடதாசி தடைகளே அல்லாமல் உண்மையான தடைகள் அல்ல என்கின்ற விமர்சனங்களும் ஏற்படுகின்றன. பூமி இருக்கும் பால்வெளியை சேராத அதிசயமான கல் இந்த கோடைகால முடிவில் சூரிய குடும்பத்தை ஊடறுத்து செல்ல போகின்றது என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கல் மூன்றாவது தடவையாக வருகின்றது. இது செவ்வாய் கிரகத்தினுடைய ஒழுக்கில் மூலமாக அதனுடைய பாதையை ஊடறுத்து செல்லும். நல்ல வேளையாக இது பூமியை நெருங்கவில்லை என்றும் கூறப்படுகின்றது. வந்து கொண்டிருக்கும் இந்த பொருள் என்ன என்பது இன்று வரை யாராலும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் அது சூரிய குடும்பத்திற்கும் பால்வெளிக்கும் அப்பால் இருந்து வேறு ஏதோ ஒரு கிரகத்தில் இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. இது சாதாரண எரிகல் போன்ற கல்லா, இல்லை வேறு கிரகங்களில் வாழும் அறிவியல் சார்ந்த உயிரினங்களினுடைய அதி உயர் தொழில்நுட்பமா என்ற பல விதமான கருத்துக்கள் வெளிவந்தது குறிப்பிடத்தக்கது. இதனுடைய வேகம் மணிக்கு 2,16,000 கிலோமீட்டராக இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய தலைநகர் கோபன்ஹேகனில் இருந்து அமெரிக்காவின் நியூயார்க் சிட்டிக்கு செல்வதற்கு இதனுடைய வேகத்தில் செல்வதாக இருந்தால் வெறும் 1.5 நிமிடத்தில் சென்று விடலாம். அவ்வளவு வேகத்தில் இது வந்து கொண்டிருக்கின்றது. 400 மீட்டர் அளவில் நீளம் கொண்டது என்று குறிப்பிடப்படுகின்றது. 2017ஆம் ஆண்டு இது முதல் முதலாக தெரிந்த பொழுது பலவேறு கருத்துக்கள் வந்தன. 2019 ஆகி இப்பொழுது 2025 வருகின்றது. இது தூசு பனி கலந்து இறுகிய ஒரு பொருள் என்று வேறு சில விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். விண்வெளி ஈட்டி அல்லது விண்வெளியின் சிகரெட் என்று இது கூறப்படுகின்றது. சூரியன் அல்லது அது போன்ற கிரகங்களின் ஒளியில் இருந்து சக்தியை பெற்று இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்றும் கூறப்படுகின்றது. 2019ஆம் ஆண்டு இது பூமியை நெருங்கிய பொழுது இது பூமியினுடைய ஈர்ப்பு சக்தி முறைமைக்கு வேறுபட்டதாக இருப்பதாகவும் வேற்று கிரகவாசிகளினுடைய ஒரு பொருள் என்றும் கருத்துக்கள் வெளியாகி இருந்தன. சற்று முன் கிடைத்திருக்கும் செய்தி, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு வாஷிங்டன் DC நோக்கி பயணித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபரை சந்தித்து பேசுகின்ற பொழுது பேச்சுவார்த்தைகள் ஒரு புறம் இருக்க, இஸ்ரேல் போரில் இவ்வளவு காரியங்களை செய்து வந்த பின்னர் தன்னுடைய இலக்கை எட்டி தொடாமல் அதை நடுவழியில் நிறுத்தி கொண்டு பேச்சுவார்த்தைக்கு செல்வது பொருத்தமானது அல்ல. இஸ்ரேலினுடைய இறுதி இலக்கை எட்டி தொடுவதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்பார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஞாயிறு திங்கள் இரு தினங்களும் பிரிக்ஸ் நாடுகளினுடைய மாநாடு பிரேசில் நாட்டில் ரியோ டி ஜெனிரோவில் நடைபெறுகின்றது. இந்த பிரிக்ஸ் நாடுகளில் உலக குடித்தொகையில் இப்பொழுது 50% எட்டி தொட்டிருக்கின்றார்கள். உலகத்தின் மொத்த தேசிய உற்பத்தியில் 40% இவர்கள் உற்பத்தி செய்கின்றார்கள். இதில் பிரதானமாக பிரேசில், சீனா, ரஷ்யா, இந்தியா, தென்னாப்பிரிக்கா ஆகியன இருக்கின்றன. அத்தோடு அரபு Emirates, Egypt, Ethiopia, Iran, Saudi போன்ற நாடுகளும் புதிதாக இணைந்திருக்கின்றன. இந்த ஆண்டு தை மாதம் இந்தோனேசியாவும் சேர்ந்திருக்கின்றது. எனவே உலகத்தின் மக்கள் தொகை கூடிய ஒரு வல்லரசாக இது உருவாகி கொண்டிருக்கின்றது. பொருளாதாரம், பிராந்தியம் சேர்ந்தியங்கள் போன்ற விடயங்கள் இதற்குள் வருகின்றன. முரண்பாடுடைய நாடுகள் இருந்தாலும் பிரிக்ஸ் என்பது மேற்கு நாடுகளுக்கு ஒரு மாற்று சக்தியாக வளர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்தில் அமெரிக்காவினுடைய பிரபல கோடீஸ்வரர் எலன் மஸ்க் தான் அரசியல் கட்சி ஒன்றை அமெரிக்கா பார்ட்டி உருவாக்குவது நிஜம் என்றும் அதில் எந்த தடையோ எந்த பிரச்சனைகளோ கிடையாது என்றும் அது வெற்றிகரமாக உருவாக்கப்படும் என்றும் நீங்கள் அதை நம்பலாம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேபோல எலன் மஸ்க் தலைமை தாங்கிய DOGS என்கின்ற அமைப்பு அவர் மீதே இப்பொழுது பாயப்போகின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படியான மூன்று முக்கிய சம்பவங்கள் சற்று முன்னர் நடைபெற்றிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.